நாங்கள் புதுச்சேரியிலேருந்து வரோம். சாமிநாதன் சார் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிஜேபியில் இருந்தாங்க. இப்போ தவெக கட்சியில் இணையறதுக்காக நாங்கள் வந்து புதுச்சேரியிலேருந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக பல்வேறு மக்கள் வந்துட்டு தொண்டர்கள் வந்துட்டு இங்கே வந்து நம்ம தவெக தலைவரை பார்த்து சந்தித்து நாங்கள் அவர் இணைச்சிக்கணும். நாங்கள் இந்த கட்சியில் நான் ஃபஸ்ட்டு பிஜேபியில் வந்துட்டு மாநில செயலாளர் மகளிர் அணியில் இருந்தேன். எனக்கு அங்கே ஒரு சரியான ஒரு இது என்ன சொல்கிறது வழிமுறையெல்லாம் நம்மளுக்கு வந்து அது சரியாக எங்களுக்கு அந்த ஆட்சியில் எங்களுக்கு கிடைக்கல. இந்த மக்கள் வந்துட்டு இளைஞர்லேருந்து இளைஞ நல்லா நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் வந்துட்டு நல்ல ஒரு இந்த தவெக கட்சியில் வந்து நல்ல ஒரு செயல்முறை, அவருடைய மக்களை அணுகக்கூடிய முறைகள் நிறைய புதுசு புதுசு புதுசாக வந்துட்டு இந்த தவெக கட்சியில் வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம். அதனால எங்களையும் நாங்கள் இங்கே இதில் அர்ப்பணிச்சுக்கணும். நாங்கள் இங்கே வந்து தவெக கட்சியில் புதுச்சேரியை வெற்றி பெற செய்யணும்னு சொல்லிட்டு சாமிநாதன் சார் அவருடைய வழியில நாங்கள் பின்தொடர்ந்து இந்த கட்சியை நாங்கள் வெற்றி பெறணும்னு நாங்கள் உறுதிமொழி கொண்டிருக்கிறோம் நாங்கள் இங்கே. அதனால இங்கே வந்து நாங்கள் இணைச்சிருக்கிறோம் எங்களுக்கு வந்து இங்கே.
அக்கா, பாஜக வந்து இப்ப ஆளும் கட்சியா இருக்கு, மத்தியில ஆளும் கட்சியா இருக்கு. இருந்த போதிலும் அந்த கட்சியில இருந்து விலகுது எதுக்குக்கா?
ஆளுங்கட்சியாக இருந்தாலும் வந்து நம்ம ஆண்டுகனே இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டு பண்ணக்கூடாது. இளைஞர்கள் மக்கள் அது எதை விரும்புகிறாங்களோ புதுதாக அதற்கு நம்ம வழிமுறை கொடுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு அவங்க ஆளுங்கட்சி இருந்தாலும் நம்ம வந்து யாரும் வந்து அதுக்கு அதை வந்து விரும்பலை, அது வேண்டாம் தான் சொல்லிட்டு இப்போ தவெக கட்சியில வந்து இவர் நம்ம விஜய் சார் வந்துட்டு அவர் மக்களுக்காக நல்லதை செய்யணும். நம்ம நிறைய வந்து ஒவ்வொரு வீட்லேயுங்களும் சொல்கிறேன், நாங்கள் கேள்விப்படுற வரைக்கும் ஒவ்வொரு வீட்லேயும் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து என் வயசானவங்க கூட அவங்க மூணு நான் பத்து தலைமுறை வந்து நிறைய கட்சியில் ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்போ தேர்ந்தெடுக்கிறது என்னன்னா நம்ம டிவிகே தான் அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. அதனால அவங்க வழியே நம்ம போவோம்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்துட்டு அவருக்கு அவர் வந்துட்டாருன்னா அடுத்த வந்து தமிழ்நாட்டு முதல் அமைச்சர் வந்துட்டு நம்ம தவெக விஜய் தான். எல்லாருமே வந்துட்டு அவருக்காக நம்ம தோள் கொடுத்து நிக்கணும்னு தான் எங்களுடைய முழு முயற்சியோட நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், இணைச்சிருக்கிறோம் இங்கே வந்துட்டு.
பாண்டி-
இதை வந்துட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் சேர்ந்துருக்குறோம். இன்னைக்கு இன்னையில இருந்து அவரை வந்து சிம்மாசனத்துல உட்கார வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். புதுச்சேரியில எங்களுடைய வேட்டையே ஆரம்பிச்சிருக்கிறோம் நாங்கள் இன்னைக்கு.
மக்கள் என்னக்கா சொல்றாங்க புதுச்சேரியில? எப்படி தவெக பொறுப்பாளர்கள் எப்படி பாக்குறாங்க?
மக்கள் மக்கள் ரொம்ப வரவேற்கிறாங்க. நாங்க போயிட்டு ஒரு ஒரு தடவை ஒரு இடத்துல போயிட்டு இது சாமிநாதன் சாரு பிஜேபியில இல்ல, அவர் தாவேக்கால தன்னை இணைச்சிக்க போறாரு, விஜய் கட்சியில தான் நிக்க போறாருன்னு, ஐயோ நில்லுங்க நிக்க சொல்லுங்க. அவரு நாங்க எங்க வீட்டுல பத்து ஓட்டு இருக்குது, ஏழு ஓட்டு இருக்குது, எல்லா ஓட்டுமே நாங்க வந்து ம இவருக்காக தான் போடுவோம். இந்த வாட்டி வேற எந்த கட்சியுமே வராது, தவெக தான் வரும்ன்ற முழு முயற்சியை புதுச்சேரியை வந்து எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க.